Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு senthilvel அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்திய நாட்டினுடைய பிரதமராக மூன்றாவது முறை நரேந்திர மோடி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு, பதவியேற்று இருக்காரு. அந்த அமைச்சரவையில நிறைய பேர் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலகட்டத்தில் இருந்த அதே நபர்கள், பெரும்பாலான நபர்கள் வந்து மீண்டும் அமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல இரண்டு நபர்களுடைய பதவியேற்பு அப்படின்றது சர்ச்சையாயிருக்கு. குறிப்பா nirmala sitharaman, Jaishankar, இந்த இரண்டு நபர்களும் எந்த அடிப்படையில் அவர்களுக்கு கொடுக்கப்படுது? இப்போ தமிழ்நாட்டை ஒட்டி பார்க்கும் பொழுது tamilisai soundararajan மற்றும் அண்ணாமலை இந்த இரண்டு நபர்களும் ஒப்பிட்டு சில விஷயங்கள் சொல்லப்படுது. களத்துல கட்சியை வளர்ப்பதற்கும் மற்றபடி மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் மேற்கொள்வதற்கும் இந்த இரண்டு நபர்கள் தேவைப்படுறாங்க. ஆனால் ஆட்சி கட்டில்ல, அமைச்சர் பொறுப்புகள்ல, முக்கியமான பொறுப்புகள்ல மக்களை சந்திக்காத, எந்தவித முன்னெடுப்பும் எடுக்காத, எலெக்ஷன்ல நிக்காத நபர்கள் இந்த ரெண்டு நபர்கள் கொடுக்கப்படுது. அப்போ இது சனாதன அடிப்படையில கொடுக்கப்படுது, சாதி பின்புலம் தான் ஒரு காரணமா இருக்கு அப்படின்ற விமர்சனம் முன்வைக்கப்படுது. இப்போ இது அவசியமானதா இந்த பிரச்சனை அப்படின்றது நீங்க எப்படி பார்க்கறீங்க?
ஆஹ் முதல்ல மீண்டும் பதவியேற்றிருக்கக்கூடிய நரேந்திர தாமோதரதாஸ் தலைமையிலான இந்த அரசுக்கு நாம் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்வோம். ஆஹ் கடந்த காலங்களைப் போல ஆஹ் என்ன சொல்றது, ஒரு ஒரு அதிகார வெறியில், அதிகார போதையில் தனித்த பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்திருக்கிறோம் என்ற ஆணவத்தில் இயற்றப்பட்ட மக்கள் விரோத சட்டங்களைப் போல் இந்த முறை அவர்கள் இயற்ற முடியாத அளவிற்கு மக்கள் ஒரு பெரிய செக், வலுவான ஒரு எதிர்க்கட்சியை அமர்த்தியிருக்கிறார்கள். அதற்காக நாம் வந்து மக்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லுவோம். எதிர்க்கட்சி வரிசையில் அமரப்போகின்ற நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் நாம் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லுவோம். இம்முறையாவது நரேந்திர தாமோதரதாஸ் மக்களை வெறும் மதத்தின் பெயரை சொல்லி ஏமாற்றுவது என்பது கடினம் என்பதை புரிந்து கொண்டு மாநிலங்களுக்கான உரிமைகளை மதிக்க வேண்டும். குறிப்பா தமிழ்நாட்டுல நீட்டு விலக்கு உள்ளிட்டவற்றை வந்து அவர் வந்து செயல்படுத்தணும் உள்ளிட்ட கோரிக்கைகளோடு நாம் அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லிட்டு, இப்ப நீங்க கேட்ட மாதிரி அமைச்சரவை ஒரு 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 பிரதமருக்கு முழு என்ன இருக்கு, அதிகாரம் இருக்கிறது. அவருக்கு கீழ் யாரை அமைச்சராக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவர் வந்து குற்றப்பின்னணி உள்ளாத இல்லாதவராக இருக்கணும். சில சட்ட ரீதியிலான சில விஷயங்கள் இருக்குது, மனநலம் சரியாக இருக்கக்கூடியவராக இருக்கணும். இந்த மாதிரிலாம் வயது வரம்பு உள்ளிட்டவற்றின் அடிப்படையை தாண்டி மற்றபடி அவர் வந்து யாரை வேணாலும் அமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம். தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும். இல்லாத பட்சத்துல ஆறு மாத காலகட்டத்திற்குள் அவர் மாநிலங்களவையின் மூலமாக ஆஹ் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட வேண்டும். இதுதான் சட்டம். அந்த அடிப்படையில் அவர் வந்து யாரை வேணாலும் வந்து என்ன செய்யலாம், nirmala sitharaman ஜெயசங்கரையோ யாருக்கு வேண்டுமானாலும் அமைச்சர் பதவி கொடுக்கலாம். ஆனா இன்னைக்கு பொதுவெளியில் எழுந்திருக்கக்கூடிய கேள்வி நியாயமானதுன்னா இந்த கேள்வி நியாயமானதுதானே. ஓ இது இதைத்தான் நான் வந்து காலங்காலமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். கடந்த பல ஆண்டுகளாக தமிழ் கேள்வியிலையும் மற்ற ஊடகங்களில் நான் பேசி பேசுகின்ற பொழுதும் பேட்டி கொடுக்கின்ற பொழுதும் நான் ஒரு வார்த்தை பயன்படுத்துறேன், நூலிலே வேறுபாடுன்னு. இப்ப அங்க இங்கே அந்த நூலிலே வேறுபாடு வந்து நிக்குது. அப்ப நீங்க வந்து களத்தில் நின்று சண்டை செய்வதற்கு ஒருவர், ஆஹ் அதிகாரத்தில் அமர்வதற்கு இன்னொருவர் அப்படின்னு சொன்னா அப்ப பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய குரல்களுக்கு இந்த அரசு என்ன செய்யறதில்லை, செவி சாய்ப்பதில்லை, மரியாதை கொடுப்பதில்லை அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் உறுதி செய்யப்படுகிறது. இப்ப இந்த கவலை பாலாஜிக்கோ செந்தில்வேலுக்கோ இருந்த பலன் இல்லை. இந்த கவலை யாருக்கு இருக்கணும்னா, இந்த கவலை வந்து அண்ணாமலைக்கு இருக்கணும், இந்த கவலை தமிழிசை சவுந்தரராஜனுக்கு இருக்கணும். இப்போ அக்கா tamilisai soundararajan ஒரு வார்த்தை சொல்லுகிறார். என்ன சொல்றாங்க? தேர்தலில் தோற்று விட்டு நான் எப்படி போய் உரிமையோடு அமைச்சர் பதவியை கேட்பதுன்னு சொல்றாங்க. அப்ப அவர்களுக்கு அவருக்கு அந்த பொறுப்புணர்வு இருக்குது இல்லையா? அப்ப அவர் என்ன அந்த பொறுப்புணர்வோடு அந்த பதில சொல்லக்கூடியவர், தேர்தலில் தோற்ற நிர்மலா சீதாராமனுக்கு ஏன் பதவிங்கிறது என்ன செய்யணும், ரைஸ் பண்ண ரைஸ் பண்ணணும் இல்ல, அதுவும் இருக்கணும் இல்ல. அது இல்லை அப்படிங்கிறது இப்ப அந்த கவலை பாஜகவினருக்கு இருக்கணும். பாஜகவில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு அந்த கவலை இருக்கணும். நம்ம கவலைப்பட்டு என்ன ஆக போகுது, அவங்களுக்கு தானே கவலை இருக்கணும்.
நிர்மலா நிர்மலா சொன்னாங்க இல்லையா ஆல்ரெடி, அதாவது என்கிட்ட பணம் இல்லை அதனால தேர்தலில் போட்டியிடல அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, இன்னும் சாதி பின்புலமும் இல்லை அப்படின்னாங்க.
இல்ல, நிர்மலா சீதாராமனிடம் பணம் இல்லை அப்படின்னு nirmala sitharaman சொல்லுவாரே என்று சொன்னால், எவ்வளவு பணம் தேவைப்படும் ஒரு தேர்தலுக்கு என்று அவர் நினைக்கிறார். ஒன்று, அந்த பணம் நரேந்திர தாமோதரதாஸ் உள்ளிட்ட பாஜகவினர் எல்லோரிடமும் இருக்கிறது என்று அவர் என்ன செய்கிறார், ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறார். அதாவது அதான் அர்த்தம் அதுக்கு. அப்போ கட்சியில நரேந்திர தாமோதரதாஸ் உள்ளிட்ட அத்துணை பேரும் பெருமளவில் பணத்தை சேர்த்து வைத்திருக்கிறார்கள். nirmala sitharaman ஆகிய நான் மட்டும்தான் யாரு ரொம்ப வந்து நேர்மையானவர், ரொம்ப அறம் சார்ந்து நிற்கக்கூடியவர், ஊழல் செய்யாதவர், என் கையில மட்டும்தான் காசே இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார்னு அர்த்தம். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நரேந்திர தாமோதரதாஸ் நிறைய ஊழல் பண்ணி காசு சேர்த்திருக்கிறாரு. ஏன்னா நிச்சயமா அவர் பெரும் பரம்பரை பணக்காரர் இல்ல, நரேந்திர தாமோதரதாசும் பரம்பரை பணக்காரர் இல்ல, அது அவரே சொல்றாரு. அவரும் ஒரு ஏழை தாயின் மகன் தான். அப்போ ஒரு தேர்தலை சந்தி, ஒரு தேர்தல் அவர் மூணு தேர்தலை சந்திச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி குஜராத்ல சட்டமன்ற தேர்தல் எல்லாம் சந்திச்சிருக்காரு. அப்ப எத்தனை கோடி செலவழிச்சிருப்பாரு. அப்ப இத்தனை கோடி நரேந்திர தாமோதரதாசுக்கு எங்கிருந்து வந்துச்சு? சாதாரண குப்புசாமியின் மகன் என்று தன்னை சொல்லிக் கொள்ளக்கூடிய அண்ணாமலைக்கு பணம் எங்கிருந்து வந்துச்சு? அப்ப அப்ப nirmala sitharaman எல்லாரும் சேர்த்து குற்றப்படுத்துகிறாரா அப்படிங்கிற கேள்வி வருது. அப்ப இதெல்லாம் அவங்க கேட்கணும், யார் கட்சிக்காரங்க கேட்கணும். என்னங்க உங்ககிட்ட பணம் இல்லைன்னா அப்ப என்ன, எங்க நாங்கெல்லாம் நிறைய பணத்தை வச்சுட்டு சுத்திட்டு இருக்கோம்னு அர்த்தமா, என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கணும்.
இல்ல, நிர்மலாக்கும் ஜெய்சங்கருக்கும் வெறும் அவங்க சாதியினுடைய பின்புலத்துல அடிப்படையா வச்சுதான் இந்த பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்காங்க.
இது வந்து
ரெண்டாயிரத்தி ப பத்தொன்பது காலகட்டத்தில இருந்து இந்த அஞ்சு வருஷத்துல அவங்க திறமையா செயல்பட்டு இருக்கலாம், அவர்களுடைய முடிவுகள் திறமையாக இருந்திருக்கலாம், நல்ல முடிவுகளாக இருந்திருக்கலாம். ஆஹ் வெளியுறவுத்துறையில வெளி வெளியுறவுத்துறையில வந்து ஜெய்சங்கர் நல்லா நல்ல விஷயம் பண்ணிருக்கலாம்.
இல்ல நான் நான் வந்து நான் வந்து முழுக்க அது வந்து அவர்கள் வந்து உயர் வகுப்பை சேர்ந்தவர்கள், சோகால்டு அப்பர் காஸ்ட், அதனால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு ஆஹ் நான் என்ன சொல்றது, ஆஹ் நான் சொல்றதுனால வந்து அந்த அந்த கருத்து என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், என்ன மாதிரியான அது வந்து ஒரு ஒரு அதுக்கு ஏதேனும் தீர்வு கிடைக்குமா அந்த அந்த விமர்சனத்துக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனா கேள்வி அதல்ல. கேள்வி என்ன கேள்வினா, இப்ப நீங்க ரெண்டாவது கேட்டீங்கல்ல, அவர் திறம்பட செயல்பா செயலாற்றினாரா அப்படின்னா, திறம்பட செயலாற்றினாரா?
அவர்தான் நிதித்துறையினுடைய அமைச்சர். இந்தியாவினுடைய பொருளாதாரம் இன்றைக்கு அதல பாதாளத்தில் இருக்கிறது. டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சியடைந்து கொண்டே இருக்கிறது. தங்கத்தின் விலை வரலாறு காணாத உயர்வு. அரிசி வரைக்கும் எல்லாத்துக்கும் வரி போட்டீங்க. அப்ப நீங்க எப்படி ஒரு ஒரு சரியான கருப்பு பணமும் கள்ள பணமும் அதிகரித்திருக்கிறது. பணக்காரன் மேலும் பணக்காரன் ஆகிக் கொண்டே இருக்கிறான். அப்பர் மிடில் கிளாஸா இருந்தவங்க அல்லது மிடில் கிளாஸா இருந்தவங்க ஏழ்மை நிலைக்கு, வறுமைக்கு தள்ளப்படுகிறார். வறுமை கோட்டின் கீழ் போய் செல்கின்றவர்களுடைய எண்ணிக்கை கடந்த ஐந்து பத்து ஆண்டுகள்ல இன்னும் அதிகமாகி இருக்கிறது. எல்லாமே டேட்டா, எல்லாம் நீங்க கொடுக்குற டேட்டா, ஒன்றிய அரசுடைய புள்ளி விவரங்கள். அப்போ திறம்பட செயல்பட்டார் நிதி அமைச்சராக அப்படிங்கிறதுல பாஜகவினருக்கு என்ன இருக்காது, ஏற்பு ஏற்பு இருக்காது, அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்புறம் அதே தான் ஜெய்சங்கருக்கு வெளியுறவுத்துறை அமைச்சராக வெளியுறவுத்துறை அமைச்சராக நீங்க இன்னைக்கு நம்ம வந்து மாலத்தீவோட சண்டை, நல்ல ரிலேஷன்ஷிப் இல்ல, சீனா வந்து ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறான், உங்களால சீனா ஆக்கிரமிப்பு வந்து உரையாடல்கள் மூலமாக சீனா வெளியேற்ற முடியல. சுத்தி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளோடும் நமக்கு என்ன பெரிய ரிலேஷன்ஷிப் இருக்குது இல்லையா? பல நாடுகளோடு நமக்கு வந்து இன்னைக்கு என்னதான் இருக்குது, சிக்கல் நீடித்துக் கொண்டுதானே இருக்குது. இலங்கையில இருக்கக்கூடிய துறைமுகத்துல சீனா தன்னுடைய ராணுவ கப்பலை, போர்க்கப்பலை கொண்டு வந்து நிறுத்திட்டானே. வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு இதுல பொறுப்பு இருக்குதா இல்லையா? இல்லையா? அப்ப அப்ப திறம்பட செயல்பட்டார்கள் அப்படிங்கிற வாதம்லாம் வந்து இந்த நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய காமெடி. அதை தாண்டி அவர்களுக்கு பதவி கொடுப்பதற்கு வேறு காரணிகள் இருக்கிறது. அது என்ன என்பதை அண்ணாமலையும் tamilisai soundararajan உள்ளிட்டவர்கள் தான் கேட்கணும்.
இப்போ மோடி ஆஹ் இனிமேல் எப்படி இருக்க போறாரு அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி முன்வைக்கப்படுது. ஆஹ் இந்த ரெண்டு ரெஜிம்லயும் ரெண்டாயிரத்தி பதினாலும் சரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதும் சரி அவர் அதிகார வலிமையோடு இருந்த மாதிரி இப்போ இருக்க முடியாது அப்படின்ற ஒரு விமர்சனம். ஆனால் ஆஹ் நாயுடும் நிதிஷும் ரொம்ப ஆணித்தரமாக அவர் இந்த கூட்டணியில தான் இருப்பாங்க, அப்படி இருந்தா மட்டும்தான் அவர்களுக்கும் லாபம், வின் வின் சுச்சுவேஷன், ரெண்டு பேர்த்துக்கும் லாபம் இருக்குதுல, அதனால அவர்கள் என்டிஏ கூட்டணியில் தான் நீடிப்பாங்க அப்படின்னு அழுத்தமா சொல்லப்படுது. அப்படி இருக்கிறப்போ மோடி எப்படி செயல்பட போறாரு இந்த அஞ்சு வருஷம் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அது நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்ல பாலாஜி, நான் வந்து ஜோதிடம் சொல்ல விரும்பல, ஆருடம் சொல்ல விரும்பல. நான் வந்து கலா யதார்த்தத்தை பேசுவேன். எப்பவுமே கலா யதார்த்தத்தை தான் பேசியிருக்கிறேன். இந்த தேர்தலிலும் அதைத்தான் பேசினேன். அது பெருவாரியாக சரியாகவும் அமைந்தது. என்னுடைய விருப்பம் வேறு. நான் ரொம்ப ரொம்ப தெளிவா பிரிச்சு சொன்னேன். இங்க பலரும் விருப்பத்தை வந்து களமாக சொன்னார்கள். நான் அப்படி சொல்லல. என்னுடைய விருப்பம் என்பது பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது என்பது. ஆனால் கல யதார்த்தம் என்பது பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடிய சூழல் தான் நிலவுகிறது என்பதை நான் தேர்தலுக்கு முன்பாடியே சொன்னேன். ஆனால் தனித்த பெரும்பான்மையோடு அவர்கள் வரமாட்டார்கள் என்பதையும் சொன்னேன். தனிப்பெரும் கட்சியாக வருவார்கள் என்பதையும் சொன்னேன். கூட்டணி பலத்தோடு ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படும். அப்பொழுது கூட்டணி கட்சிகளால் அவர்களுக்கு தலைவலி ஏற்படும் உள்ளிட்ட எல்லாத்தையுமே நம்ம தேர்தலுக்கு முன்பாகவே சொல்லியிருந்தோம். அது தமிழ் கேள்வியில் இருக்குது, மற்ற மீடியாஸிலும் இருக்குது. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இந்த வர இருக்கக்கூடிய ஐந்து ஆண்டுகளிலும் கூட இந்த ஆட்சி கவிழ்ந்துரும், நாளா கழிச்சு கவிழ்ந்துரும் அப்படிங்கிற இடத்துக்கு நான் நகரல. அதே சமயத்துல கடந்த பத்து ஆண்டுகளில் ஆணவத்தின் உச்சத்தில் நின்று ஆடியது போல இந்த ஐந்து ஆண்டு மோடியால் ஆட முடியாது.
எல்லா இடத்துலயும் செக் அண்ட் பேலன்ஸ் இருக்குது. நாடாளுமன்றத்துல மொத்தமா அனைத்து எதிர்கட்சி எம்பிக்களையும் நீங்க சஸ்பெண்ட் பண்ணிட்டு சபைய சபையை நடத்துனீங்க. இம்முறை அப்படி பண்ண முடியாது. மிக வலிமையான எதிர்கட்சி இல்லையா? நாடாளுமன்றத்தில் ஆளுங்கட்சிக்கு நிகரான மிக வலிமையான எதிர்கட்சியாக இன்றைக்கு வந்து இந்தியா கூட்டணி போய் உட்கார்ந்துருக்குது. அப்போ மசோதாக்கள் ரொம்ப எளிமையா, நீங்க மசோதாக்களையே தாக்கல் செய்யாம என்ன எல்லாத்தையும் அவசர சட்டங்கள் மூலமாக நிறைவேற்றிய காலமெல்லாம் உண்டு. நேற்று மரியாதைக்குரிய சோனியா காந்தி அவர்கள் அதைத்தான் சொல்லியிருக்கிறார். இனி அப்படி முடியாது. கடந்த ஆண்டு கடந்த ஐந்து ஆண்டுகளில் நீங்கள் நடத்தியது போல இனி இந்த நாட்டையும் நாடாளுமன்றத்தையும் நடத்த முடியாது நரேந்திர தாமோதரதாஸ் அவர்களே என்று எச்சரித்திருக்கிறார். சோ சட்டங்கள் இனி எளிதில் என்ன செய்யாது. உங்களுடைய மக்கள் விரோத சட்டங்கள் நீங்க சிஏஏல இருந்து வேளாண் சட்டம் வரைக்கும் ஈஸியா நிறைவேற்றிட்டு போயிட்டீங்க. உங்களுக்கு மேண்டேட் இருந்துச்சுன்னு உடனே இனி முடியாது இல்ல, இனி எதிர்கட்சிகள் தோற்கடிக்கும். இப்போ இதே நிதிஷும் இதே சந்திரபாபுவும் நீங்க வந்து பாஜக கூட்டணியில் இருந்தாலும் கூட, தேஜாக்கு அணியில் இருந்தாலும் கூட, அந்த தேஜாக்கு அணியில வந்து இவங்க எந்த அளவிற்கு வந்து ஆஹ் எல்லா மசோதாக்களையும் ஆதரிப்பார்கள் அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. நாளைக்கு என்ன செய்வாங்க இவங்க? நீங்க இதே மாதிரி சிஏஏ கொண்டு வாங்க, நாங்கள் தேஜாக்கு அணியில் இருக்கிறோம், எனவே இதை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சந்திரபாபு சொல்லுவாரா?
நிதிஷ்க்கும் நாயுடுக்கும் கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டா அவங்க கரெக்டா இருப்பாங்க, அவங்க எதுவும் பெருசா பண்ண மாட்டாங்க.
அப்ப அவங்களுக்கு ஸ்டேட் பார்ட் அவங்களுக்கு ஸ்டேட் பாலிடிக்ஸ் ஒண்ணு இருக்குது. நிதிஷுக்கும் சந்திரபாபு அவர்களுக்கும் கொடுக்க வேண்டியது என்பது அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில கொடுத்து வாங்குறது அல்ல அரசியல். அவங்க ஸ்டேட்டுக்கான ரைட்ஸ். நீங்க வந்து பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்தையும் நீங்க வந்து அக்னிவீர் திட்டத்தை நீங்க என்ன செய்வீங்க, திரும்ப பெற்றீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு முடிஞ்சு போச்சு, தோல்வி தானே. நான் ஒரு கமா ஒரு புள்ளி மாத்த முடியாதுன்னு நீங்க ஆணவத்துல ஆடினீங்க. நீங்க இப்ப அக்னி அக்னிபாத் அக்னிபாத் திட்டத்தை நீங்க என்ன செய்யணும், திரும்ப பெறணும்ல.
செய்யணும்.
ஆந்திராவுக்கு நீங்க வந்து சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும்ல. ஆந்திராவுக்கு நீங்க சிறப்பு அந்தஸ்து கொடுக்கின்ற பொழுது மற்ற மாநிலங்கள் கேட்கும்ல, விடுவாங்களா சும்மா? இல்லையா? அதனால இனி அவங்களுக்கு தலைவலி தான். நீங்க வந்து பெருத்த தலைவலி அவங்களுக்கு. இது நான் இன்னமும் இன்னமும் சொல்றேன், நரேந்திர தாமோதரதாசுக்கு தோல்வியை விட கொடுமையானது இது.
இந்தியா கூட்டணி ஆட்சிக்கே வராதுன்னு சொல்ல முடியாது, நாங்க ஆட்சி அமைப்போம்னு மம்தா சொல்றாங்க.
மம்தா பானர்ஜி சொல்கிறார்.
அதாவது அதுக்கான சாத்தியம் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி. இன்னொன்னு வந்து இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தாலும் இதே நிலைமை தான் இருக்கும். இப்ப எப்படி மோடி இருக்காரோ அதை விட மோசமான நிலைமையில் ராகுல் காந்தி இருப்பாரு.
இல்ல, ரெண்டு விதமா பிரிச்சுக்கலாம். இந்தியா கூட்டணி ஆட்சியை அமைக்காது என்று சொல்ல முடியாது அப்படிங்கிறது அது அவங்களுடைய நம்பிக்கை. அவங்க ஒரு இந்தியா கூட்டணி இருக்கக்கூடியவராக அவர் அவருடைய நம்பிக்கை வெளிப்படுத்துகிறார். அதுக்கு அதுக்கு வாய்ப்பே இல்லை என்று மறுக்கக்கூடிய இடத்துலையும் இன்னைக்கு கல யதார்த்தம் இல்லை, சூழல் இல்லை, எப்படி வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற இடத்துலதான் இருக்குது. ஆனா ஆஹ் நிச்சயமாக நரேந்திர தாமோதரதாஸ் மாதிரி நீங்க வந்து முதல்ல ராகுல் காந்தி பிரதமர் பதவி ஏற்பாராங்கிறதே மில்லியன் டாலர் கேள்வி, அதை விட்டுருங்க. அவர் இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் பதவியை கூட ஏற்றுக்கொள்ளவில்லை, காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால இவங்க ராகுல் காந்தி ராகுல் காந்திங்கிறாங்க. ராகுல் காந்தி உழைத்திருக்கிறார், உழைத்தார், ஒரு பெரும் உழைப்பை கொடுத்தார், தெரு தெருவாக நடந்தார், இந்த தேசம் முழுவதும் நடந்தார். அவருடைய பெரிய அந்த இந்திய ஒற்றுமை பயணம் பெரும் தாக்கத்தை மக்கள் மத்தியில் வந்து ஏற்படுத்தியது. அதெல்லாம் சேர்த்து தான் நீங்க என்ன செஞ்சது, ஆஹ் ஒரு பெரிய வந்து வெற்றியை வந்து இந்திய அணிக்கு கொடுத்திருக்குது என்பதில் மாற்று கருத்து இல்லை. அட் the same time நீங்க மோடி பிரதமராக இருக்கின்ற பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய மோடிக்கு ஒரு அழுத்தம் ஏற்படுதுல, இதே அழுத்தம் வந்து யாருக்கு ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகுல் காந்திக்கு ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா டவுட். ஏன் அப்படின்னா ஒருவேளை ராகுல் காந்தி வந்தா கூட ஆஹ் ராகுல் காந்தி வந்து இந்த மாதிரி ஒரு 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 சர்வாதிகாரி போல செயல்பட மாட்டார். இந்தியா கூட்டணியில யாருமே அப்படி செயல்பட மாட்டார்கள். ஏன்னா மன்மோகன் சிங் அப்படி ஆட்சி நடத்தி காட்டியிருக்காரு இந்த மண்ணில். பத்தாண்டு காலம் மன்மோகன் சிங் ஆட்சி நடத்தினார். தனித்த பெரும்பான்மையோடு கடந்த பத்தாண்டு கால பாஜக ஆட்சி மாதிரி அது நடக்கல. அந்த ஆட்சியில் தான் பல நல நல்ல திட்டங்கள் நல்ல திட்டங்கள் பல நலத்திட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. ஏன் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் தனித்த பெரும்பான்மையின்றி இந்த மண்ணில் ஐந்து ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறார். அப்போ மற்றவர்களுக்கும் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களுக்கும் மன்மோகன் சிங்குக்கும் இருக்கக்கூடிய இல்லாத ஒன்று மோடியிடம் இருக்கக்கூடிய ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா சர்வாதிகார போக்கு. அடல் பிஹாரி வாஜ்பாய் சர்வாதிகாரியாக நடந்து கொள்ளவில்லை. அவருடைய ஐடியாலஜில நான் முரண்படுறேன், திருப்பி சொல்றேன், வாஜ்பாய் என்பதாலேயே நான் ஆதரிக்கிறேன்னு அர்த்தம் இல்லை. அவருடைய ஐடியாலஜில முரண்படுறேன். ஆனால் ஒரு தனி மனிதராக நரேந்திர தாமோதரதாஸ் மாதிரி அவர் செயல்படல. அதே மாதிரி மன்மோகன் சிங் அப்படி கிடையாது. ஆனால் நரேந்திர தாமோதரதாஸ் அப்படியா அப்படிங்கிறது இருக்குல்ல, அந்த இடத்திலிருந்து அணுகுனா இந்த கேள்விக்கான பதில் கிடைக்கும்.
ஒருவேளை ஸ்டாலின் அவர்கள் சொல்வது போல வாழ்த்து சொன்னார் இல்லையா, வாழ்த்திலேயே ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, மதச்சார்பற்ற கூட்டாட்சி தத்துவத்தை வலுப்படுத்தக்கூடிய ஒரு பிரதமராக ஆட்சி நடத்துவார்னு நம்புறேன் அப்படின்றார் இல்லையா? அப்போ அப்படி நடந்தா நல்லது தானே, நல்ல விஷயம் தானே.
அப்படி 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 நடந்தா அப்படிங்கிற ஒரு வாதம் வருது இல்ல, அது எனக்கு வந்து எனக்கு புரியவே இல்லை. பாஜக அப்படி செய்யுமா? அது என்ன கம்யூனிஸ்ட் கட்சியா? என்ன திராவிட இயக்கமா? அது என்ன விசிகாவா? நம்ம ஒரு அரசியல் மாண்பின் அடிப்படையில அரசியல் நாகரிகத்தில் நம்முடைய முதலமைச்சர் ஒரு எச்சரிக்கையாக அதை சொல்கிறார். அவருக்கு அவருக்கு கொடுக்கக்கூடிய வாணி அப்படி நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றார். அது அரசியல் பெருந்தன்மை. ஆனால் பாஜக அப்படி நடந்து கொள்ளுமா? இல்லையா? அதனுடைய தன்மையே அதுதானே. அதனுடைய தன்மையே எது? நஞ்சை கக்குவது, பாசிசத்தை உமிழ்வது. அதை எப்ப அது இயல்புலயே வரக்கூடியது. அதை நீங்க கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. நீங்க அது கண் அது கொஞ்சம் குறையும், அது அதோடைய வீரியம் கொஞ்சம் கட்டுப்படும். ஆனால் உள்ளீடாக அவங்க வந்து ஏதோ ஆஹ் திடீர்னு அவங்க வந்து புத்தராகவும் ஆஹ் இதாகவும் மாறி போறாங்களா என்ன? உம் அம்பேத்கராகவும் மார்க்ஸாகவும் அப்படியா மாறி போறாங்க? தேசப்பிதா மகாத்மா காந்தியா மாறி போறாங்களா?
உள்ளீடா அவங்க யாருதான்? கோட்சேவின் ஆதரவாளர்கள் தான். கோட்சேவை நேசிப்பவர்கள் தானே. உள்ளுக்குள்ள அதானே இருக்கும். உள்ளுக்குள்ள மகாத்மா காந்தியா இருப்பார், கோட்சே தான் இருப்பார். என்ன இப்போதைக்கு கோட்சேவை கொஞ்சம் ஒளிச்சு வச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். வெளியில வராத, வெளியில வந்தா அடி விழும், சூழல் சரியில்லை, எல்லாம் கொஞ்சம் ஒளிஞ்சு உட்கார்ந்துக்கோ அப்படின்னு வச்சிருப்பாங்க, அவ்வளவுதான்.
அவங்க முன் வச்ச சில கருத்துக்கள் இருக்கு இல்லையா இந்த தேர்தல்ல, அதாவது சனாதனத்தை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணாங்க, சனாதனத்தை எதிர்த்து இங்க மிகப்பெரிய அளவுக்கு களம் கண்டாங்க, திருமா வெற்றி பெற்றாரு, உதயநிதி ஸ்டாலின் கேம்பெயின் பண்ணாரு, இப்போ அவர்கள்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, அதை நம்ம பார்க்கிறோம்.
ம்.
இன்னொரு புறம் வந்து அயோத்தியில வந்து ராமர் கோயிலை கட்டி சனாதனத்தை கா காப்பாற்றி இருக்கிறோம்னு சொன்னாங்க. சனாதனத்தை எதிர்க்கிற ஆட்களை விமர்சனம் பண்ணி அங்க பிரச்சாரம் பண்ணாங்க வட வட இந்தியால. ஆனால் அதெல்லாம் இன்றைக்கு என்ன ஆகியிருக்கு, அதனுடைய நிலைமை என்னவாக இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியா இருக்கு. அதை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
இது ரொம்ப நல்ல கேள்வி பாலாஜி. இது யாருக்கான செய்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, திராவிட இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் கூட, விசிக, திராவிட இயக்கம், இடதுசாரிகள், நான் எல்லாரையும் சொல்ல, ஒரு சிலர், ஒரு சில கட்சிக்காரர்கள், அதுல அதுல சீனியர்ஸ் இருக்கலாம், ஜூனியர்ஸ் இருக்கலாம், புதுசாக சேர்ந்த கட்சிக்காரங்களா இருக்கலாம், யாரா இருக்கலாம், அவங்களே கூட ஒரு இடத்துல பயந்துட்டாங்க. நம்ம இதெல்லாம் எதுக்குங்க பேசிக்கிட்டு, நம்ம இதெல்லாம் பேச வேண்டாங்க, நமக்கு ஓட்டு போயிருங்க அப்படின்னாங்க. மக்கள் அப்படி இல்லை. உதயநிதி ஸ்டாலின் பேசியதால் திமுக தோற்றுவிடும் என்று பொய்யாக செய்தியை பரப்பினார். இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் பேசிய பேச்சை எடுத்துட்டு போய் வட இந்தியாலெல்லாம் பரப்புனாங்க. என்னாச்சு? ஒண்ணும் இல்ல இல்ல. அப்ப ஆராசா வந்து போச்சு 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 ஆராசானாங்க. ஆராசா மிக அறுதியா அறுதி பெரும்பான்மை வாக்குகளில் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். திருமாவளவன், ஐயோ திருமாவளவன் சொல்லாததெல்லாம் சொன்னாங்க, ஞாபகம் இருக்குதா? எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவர்களை இவர்கள் குறிவைத்தது மாதிரி யார் குறி வச்சிருக்கிறாங்க? அவர் வந்து ஹிந்து பெண்களை கொச்சைப்படுத்தி விட்டார் அப்படிலாம் சொல்லி இல்லாதது பொல்லாத அவர் எங்க கொச்சைப்படுத்தினாரு? அவர் எங்கேயும் அப்படி பேசல. பெண்களின் கண்ணியமும் சுயமரியாதையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று போராடக்கூடிய தலைவர்கள் இவர்கள் எல்லோரும். யாரு? ஆராசாவா இருக்கட்டும், திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், ஆஹ் முனைவர் திருமா அவர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லோருமே ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை மக்களுடைய கண்ணியம் காக்கப்பட வேண்டும் என்று போராடியவர்கள். அவர்கள் எதை எதிர்த்தாங்க? ஆரிய சனாதன அந்த நீ மேல நாங்கில நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் என்ற அந்த படிநிலைகளை எதிர்த்தார்கள். மூட பழக்க வழக்கங்களை எதிர்த்தார்கள். அவர்கள் ஆன்மீகத்துக்கு எதிரியா? கிடையாது. மூட நம்பிக்கைகளுக்கு எதிரி. அவர்கள் இந்து மதம் என்ற மதத்திற்கு எதிரியா? இல்ல. ஹிந்து மதத்திற்குள் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிரி. ஹிந்து மதத்தின் பெயரால் ஏற்றத்தாழ்வுகள் நீடிக்க வேண்டும் என்று யாரேனும் சொல்வார்களே என்று சொன்னால் அதற்கு அவர்கள் எதிரி. அதைத்தான் அவங்க எக்ஸ்போஸ் பண்ணாங்க, அதைத்தான் அவங்க பேசினாங்க. ஆனா இந்த ஒரு குறிப்பிட்ட அந்த மூன்று விழுக்காடு இருக்கக்கூடிய குழு என்ன செஞ்சதுன்னா, இது நமக்கு எதிரானது என்று புரிந்து கொண்டு தங்களுக்கு எதிரானது என்று சொன்னால் மற்றவர்களுடைய ஆதரவு கிடைக்காது என்பதற்காக இது ஒட்டுமொத்த ஹிந்து சமுதாயத்திற்கும் எதிரானது, ஒட்டுமொத்த இந்துக்களையும் திருமாவளவனும் ஆராசாவும் உதயநிதி ஸ்டாலினும் கொச்சைப்படுத்தி விட்டார்கள் என்று திட்டமிட்டு இதை மடைமாற்றினார்கள். ஆனால் மக்கள் தெளிவாக இருந்தார்கள். மக்களுக்கு நல்லா தெரியும், மதம் வேறு, வழிபாடு வேறு, ஆன்மீகம் வேறு, அரசியல் வேறு, அன்றாட சிக்கல்கள் வேறு. எங்களுக்கு தேவை வேலை வாய்ப்பை தருபவர், எங்களுக்கு தேவை நலத்திட்டங்களை தருபவர், உன் மதத்தை எல்லாம் கொண்டு போய் வேற எங்கேயா வச்சுக்கோ என்று தெளிவாக மக்கள் என்ன செய்திருக்கிறார்கள், கன்னத்தில் அறைவது போல இந்த தேர்தலில் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இன்னமும் இப்ப இப்ப நான் இது யாருக்கு முதல்ல இந்த செய்தி போய் சேரணும்னா, அதெல்லாம் பேசிடாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இனியாவது உறுதியாக நில்லுங்கள். இந்த தத்துவம் என்பது மக்கள் ஒருபோதும் இந்த தத்துவம், ஏங்க பெரியார் பேசாததையாங்க உதயநிதி ஸ்டாலின் பேசிவிட்டார், அம்பேத்கர் பேசாததையா திருமாவளவன் பேசிவிட்டார்?
வட மாநிலங்கள்ல திரித்து பரப்பப்படுது, வேற மாதிரி காட்டுறாங்க.
அப்ப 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 நீங்க ஜெயிச்சிருக்கணும்ல, அப்ப நீங்க உத்தரப்பிரதேசல ஜெயிச்சிருக்கணும்ல, அயோத்தியில ஜெயிச்சிருக்கணும்ல. நீங்க கேரளாவில் இடதுசாரிகளுக்கு எதிராக இவர்கள் செய்தி தேர்தல்கள் என்ன செஞ்சாங்க? சுப்ரீம் கோர்ட் ஆர்டர், பெண்களும் சபரிமலைக்குள்ள போகலான்னு, அது சுப்ரீம் கோர்ட் ஆர்டர், அதை அமல்படுத்த வேண்டியது ஒரு அரசோட கடமை. நீங்க என்ன சொன்னீங்க? கம்யூனிஸ்ட் கட்சி லேடிஸ் பெண் பெண்களை எல்லாம் வந்து சபரிமலைக்குள்ள கோயிலை விட்டு விட்டுட்டாங்க, இது அநியாயம். நீங்க ஹிந்து விரோத கம்யூனிஸ்ட்னு பரப்புனீங்க. ஆனால் அந்த சபரிமலை எந்த தொகுதியில் இருக்கிறதோ அந்த தொகுதியில நீங்க என்ன செஞ்சீங்க? கடந்த தேர்தலில் கடும் தோல்வியை தான் சந்திச்சிருக்கிறீங்க. சோ இது வந்து ஒரு ஒரு ஃபேக்கா தமிழ்நாடு மக்களும் சரி, இந்திய மக்களும் சரி, நான் இப்பவும் சொல்றேன் பாலாஜி, இன்னைக்கு இல்ல, பத்தாண்டுகளுக்கு முன்பாக இருந்து சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினான்கில் மோடி வெற்றி பெற்றதும் கூட ஹிந்துத்துவாவால் அல்ல. ஹிந்துத்துவாவால் நீங்க நினைக்கிறீங்களா? காங்கிரஸ் செய்த தவறுகள். அன்றைக்கு காங்கிரஸ் கூட்டணியில் இருந்த அமைச்சர்கள் மீதெல்லாம் பாஜக ஊழல் குற்றச்சாட்டுகளை சொல்லுகின்ற பொழுது காங்கிரஸ் உடனே எல்லாரையும் கைது பண்ணுச்சு, எல்லார் மீதும் நடவடிக்கை எடுத்துச்சு. அதை வந்து டெய்லி நியூஸ்ல போட்டு பெருசாக்குனாங்க. பாஜக சொன்ன பழிகளுக்கு பொய்களுக்கு காங்கிரஸ் இரையானது அன்றைக்கு. இன்னொரு பக்கம் நரேந்திர மோடியை பிளான்டா கொண்டு வந்து நிறுத்தி இல்லாத குஜராத்தை வளர்ச்சி அடைந்ததாக தொடர்ந்து திட்டமிட்டு காட்டினார்கள். இதை எதையும் எதிர்கொள்வதற்கு காங்கிரஸ் சரியான ஸ்ட்ராட்டஜி இல்ல, சரியான கூட்டணி அமைக்கல, இருந்த கூட்டணி கட்சிகளை எல்லாம் பிடிச்சி சிறையில போட்டாங்க. இந்த தவறுகளால் காங்கிரஸ் தோற்றதை தவிர மதவாதம், பாஜகவின் மதவாதத்திற்கு அப்பொழுதும் மக்கள் ஆதரவு கொடுக்கல, நான் எழுதி தர்றேன். அப்ப இன்னைக்கே இதை புரிந்து கொள்ள வேண்டும். சமூக நீதி பாதையில தான் நம்ம தமிழ்நாட்டை என்ன செய்யணும், எடுத்துட்டு போகணும். அதுல நாம என்ன செய்யணும், உறுதியா இருக்கணும். சோ அதைத்தான் இந்த தேர்தல் முடிவுகள் காட்டுகின்றன. நாம சமூக நீதி பாதையில் தொடர்ந்து பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த தேர்தல் முடிவுகள் மீண்டும் மீண்டும் நமக்கு உறக்க சொல்லுகின்றன. இது தைரியமா இதை எடுத்து பேசணும். மதவாத எதிர்ப்ப, ஆரிய எதிர்ப்ப, சனாதன ஏற்றத்தாழ்வு எதிர்ப்ப உறக்க பேசணும். அது மதத்திற்கு எதிரானதல்ல, அது ஆன்மீகத்திற்கு எதிரானதல்ல. ஆன்மீகத்துக்கு எதிரானதாக இருந்தால் பல்லாயிரக்கணக்கான கோயில்களுக்கு எப்படி ஸ்டாலின் தலைமையிலான அரசு குடமுழுக்கு நடத்தி இருக்கணும்? ஆன்மீகத்துக்கு எதிரானதாக இருந்தால் எப்படி வள்ளலாருக்கு வந்து அவ்வளவு பெரிய சர்வதேச இது ஒண்ணு கட்டுறதுக்கான வேலையை ஆரம்பிப்பாங்க இல்லையா? ஆன்மீகத்துக்கு நாங்கள் யாரும் எதிரி அல்ல. ஆன்மீகத்தின் பேரில் ஆரியம் போடும் ஆட்டத்திற்கு எதிரி. அதான் இந்த தேர்தல் தெளிவா உணர்த்தி இருக்கிறது.
நன்றி நன்றி. நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு நன்றி.